இந்த கடற்கரை ரொம்ப பியூட்டியா இருக்கு. கடல் ரம்மியமா இருக்கு. சீதோஷண நிலையும் நல்லா இருக்கு. கடல்ல சுகமா ஒரு குளியல் போடலாமா? என்ன இங்க ஒரு பெண் தனிமையில சோகமா உட்காந்துருக்காங்க. இந்திய பெண் போல தெரியுதே. இவங்களை பார்த்தா நம்ம தமிழ்நாடு சேர்ந்தவங்க போல தெரியுதே. என்னன்னு கேட்கலாமா? அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ, ரொம்ப வாடி போய் உட்காந்துருக்காங்க. நாம குளிக்க போகலாம். நல்லா குளிச்சாச்சு, சுகமா இருந்துச்சு. என்ன இவங்க என்ன இங்கேயே உட்காந்துருக்காங்க? ஏதோ எழுதிட்டு இருக்காங்க போல. சரி கிளம்பலாம். அண்ணாச்சி பாண்டி அண்ணன் எல்லாம் எங்கே உட்காந்துருக்காங்கன்னே தெரியல. சரி அவங்கள போய் தேடுவோம்.
அம்மா, எங்களை விட்டு போயிடாதீங்க. எங்களுக்கு நீங்கதாம்மா. எங்களுக்கு நீங்க வேணும். எங்களை விட்டு போயிடாதீங்க.
மாதவி, என்னை மன்னிச்சிருமா, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துறாத. உன்னை தேடி ஓடி வந்திருக்க குழந்தைகளை பாருமா, எங்களை மன்னிச்சிருமா. மாதவி, உன் வயிற்றுல வளர்ற குழந்தை நம்ம குழந்தைதாம்மா, என் குழந்தைதாம்மா, எங்களை பாருமா. ஐயோ மயக்கமாயிட்டாளே. கண்ணத்திரமா, நான் மனமாறி வந்துட்டேன். ஹெல்ப் மீ, ஹெல்ப் மீ, யாரோ உதவிக்கு வாங்களே, ப்ளீஸ் ஹெல்ப், ப்ளீஸ் ஹெல்ப்.
யாரோ ஒருத்தர் ஹெல்ப் ஹெல்ப்னு உதவி கூப்பிடுற சத்தம் கேட்குது. அதான் அங்கே ஒருத்தர் கூவிட்டு இருக்கார். என்ன எமர்ஜென்சியோ தெரியல. ஓடி போய் பார்ப்போம், என்னன்னு பார்ப்போம். என்ன இது, நாம அப்ப பார்த்த பெண் இப்படி மயங்கி கிடக்குறாங்க. சார் என்னாச்சு? ஓ டாக்டரா நீங்க? பதட்டப்படாதீங்க சார். நீங்க கால் பக்கம் பிடிங்க, நான் தலை பக்கம் பிடிக்கிறேன். வாங்க தூக்கிட்டு போகலாம். சார் அவங்க மயக்கமா இருக்காங்க, சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க. கார் ஸ்டார்ட் பண்ணுங்க. இது என்ன டைரி கீழே விழுந்து கிடக்குது? இது அந்த பெண் எழுதிட்டு இருந்த டைரி மாதிரில தெரியுது. இதுல அவங்க அட்ரஸ் இருக்கான்னு பார்ப்போம். இது என்ன தமிழ்ல கதை மாதிரி எழுதியிருக்காங்க. என் வாழ்க்கையே ஒரு விசித்திரமான விளையாட்டு. இந்த விளையாட்டின் முடிவாக நான் என் வாழ்வையே முடித்துக் கொள்ளப் போகிறேன். இதோ என் அருகில் கொடிய விஷம் தயாராக இருக்கிறது. என் வாழ்விற்குள் வந்த 3 ஆண்கள் என் கண்முன்னே வந்து செல்கின்றார்களே. இவன் சுரேஷ். என் வாழ்க்கையின் அறியாத பருவத்தில் என் மனதிற்குள் வந்தவன். முதல் காதல், முதிர்ந்த காதல். இவன் பெயர் கமலக்கண்ணன். என் வாழ்விலும் அவன் கண்ணன் தான். என் அறிய வேண்டிய பருவத்தில் என்னை அறிய விடாமல் என் அறிவை இழக்கச் செய்து என் வாழ்க்கையில் விளையாடிய கள்வன்.
இவர் டாக்டர் வாசுதேவன். நான் வாழ்க்கையாக ஏற்றுக்கொண்டவர். இன்று என் வாழ்விற்கே யமனாக நிற்பவர். இந்த மூவரில் யாராவது ஒருவர் என் வாழ்வில் நிலையாக இருந்திருந்தால் இன்று நான் என் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டியதில்லை. இதுவரை நான் வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்க்கின்றேன். இது தவறு என்று தெரிந்தும் நானே செய்த தவறா? இல்லை, அவர்கள் என்னிடம் தவறாக இருந்து விட்டார்களா? என் பெயர் மாதவி. நான் தமிழ்நாட்டின் தென்பகுதியை சேர்ந்தவள். எங்கள் ஊர் நகரமாகவும் இல்லாமல் கிராமமாகவும் இல்லாமல் நடுப்பட்ட நிலையில் இருக்கும் ஊர். எனக்கு அப்பா இல்லை. அவர் பார்த்த வேலையில்தான் கருணையின் அடிப்படையில் என் அம்மா வேலை செய்து கொண்டிருக்கிறார். எனக்கு பின் 2 தங்கைகள். நான் எங்கள் ஊரில் உள்ள பள்ளிக்கூடத்தில் +2 படித்துக் கொண்டிருந்த நேரம், பருவம் அரும்பு விட்ட நேரம். அப்பொழுது என் மனதை கொள்ளையடித்தவன்தான் சுரேஷ், என் வகுப்பு தோழன். அவன் என் வகுப்பு மாணவர்களிலேயே சற்று வித்தியாசமானவன். பார்ப்பதற்கு லட்சணமாக இருப்பான். வகுப்பிலேயே பாடத்தில் முதலாவதாக வருவான். நான் படிப்பில் சுமார்தான். ஆனால் பேச்சு போட்டி, பாட்டுப் போட்டி, நடனப் போட்டியில் நான் தான் முதல். என் பள்ளி நடன நார்த்தகியே நான் தான். என் வகுப்பு மாணவிகளிலேயே நான் தான் அழகி. இதில் எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கும். நான் துருதுருவென்று பட்டாம்பூச்சியாக இருப்பேன். அதனால்தான் பட்டாம்பூச்சியாகவே மாறிவிட்டேனோ? எனக்கு சுரேஷை பார்க்கும்போதெல்லாம் அந்த பட்டாம்பூச்சி என் மனதிற்குள் படபடக்கும். அவன் எப்பொழுதும் பாடத்திலேயே கவனமாக இருப்பான். நான் அவன் மீதே கவனமாக இருப்பேன். ஒரு நாள் பள்ளி மைதானத்தில் விளையாட்டு பீரியடில் மற்ற மாணவர்களுடன் சுரேஷ் ஃபுட்பால் விளையாடி கொண்டிருந்தான். நான் சற்று தொலைவில் இருந்து அவன் விளையாடும் அழகை ரசித்துக் கொண்டிருந்தேன். என் வகுப்பு தோழி கிருஷ்ணவேணி சுரேஷின் உறவுக்கார முறைப்பெண். நான் சுரேஷை ரசித்துக் கொண்டிருப்பதை பார்த்து விட்டாள். வகுப்பு நேரம் முடிந்த பின் கிருஷ்ணவேணி என் அருகில் வந்து, என்ன எப்பொழுதும் சுரேஷையே பார்த்து கொண்டிருக்கிறாயே, நீ அவனை காதலிக்கிறாயா என்று கேட்டாள். நான் அதற்கு, காதலும் இல்லை கத்திரிக்காயும் இல்லை. அவன் நன்கு படிக்கிறான், விளையாட்டிலும் திறமையாக விளையாடுகிறான். அவனது டேலண்ட் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஏன் நீ அவனை காதலிக்கிறாயா என்று கேட்டேன். அதற்கு அவள், நான் காதலிக்கிறேனோ இல்லையோ, அவன் என் உறவு முறைப்பையன், அதை மட்டும் நீ நினைவில் வைத்துக் கொண்டால் சரி என்று கூறிவிட்டு சென்று விட்டாள். அவளிடம் நான் சுரேஷை காதலிக்கவில்லை என்று கூறினாலும் என் மனம் எப்பொழுதும் அவனையே வட்டமிட்டது. அவன் எங்கு சென்றாலும் எங்கு நின்றாலும் அவன் கண்ணில் படும்படியாகவே நடமாட ஆரம்பித்தேன். அவன் என்னை கண்டும் காணாமல் சென்று விடுவான். வருட முடிவில் முழு ஆண்டு தேர்வும் வந்துவிட்டது. அனைவரும் தேர்வு எழுதினோம். அதன் பின் அனைவரும் பிரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சுரேஷை அடிக்கடி பார்க்க முடியாதே என என் மனம் மிகவும் வருந்தியது. சில நாட்கள் கழித்து தேர்வு முடிவுகளும் வந்தது. நான் எதிர்பார்த்தது போல் சுரேஷே பள்ளி முதல் மாணவனாக மட்டுமல்ல, எங்கள் மாவட்டத்திலேயே முதல் மாணவனாக தேர்வானான். ஆசிரியர்கள், மாணவர்கள் எல்லோரும் அவனை கொண்டாடினார்கள்.
நான் மற்ற பாடங்களில் எல்லாம் பாஸாகி இருந்தாலும் கணிதத்தில் ஃபெயிலாகி விட்டேன். எனக்கு சிறிது வருத்தம் வந்தாலும் சுரேஷை நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டேன். வீட்டில் என் அம்மாவிடம் நன்றாக திட்டு வாங்கினேன். ஏண்டி பொம்பளை பிள்ளைக்கு இந்த காலத்தில் படிப்பில்லைன்னா ஒன்றுக்கும் ஆகாதடி. உங்கள் அப்பாவோட வேலை எனக்கு கிடைச்சதுனால ஏதோ நம்ம வண்டி ஓடுது. உனக்கு பிறகு 2 தங்கச்சியே இருக்காங்க, அதை மனசில் வச்சுக்கன்னு நல்லா திட்டினாங்க. நான் என் அம்மாவிடம், நான் கணிதத்தில் மட்டும்தான் ஃபெயிலாகி உள்ளேன். அடுத்து வருகிற மிடில் எக்ஸாமில் எழுதி எப்படியும் பாஸ் ஆகிடுவேன். கணிதம் பாடதாம்மா எனக்கு வீக். சுரேஷ் கணக்கு 100க்கு 100 வாங்கியிருக்கிறான். அவன் எனக்கு எப்படி கணக்கு போடணும், எப்படி பரீட்சை எழுதணும்னு எனக்கு சொல்லி கொடுத்தான்னா நான் நல்ல மார்க் வாங்கிடுவேன். அவங்க அம்மா கிட்ட பேசிப்பாரு அப்படின்னு சொன்னேன். எங்கள் அம்மா சுரேஷோட அம்மா கிட்ட பேசி தினமும் காலையில் சுரேஷ் எனக்கு கணிதம் சொல்லித்தர ஏற்பாடு பண்ணுனாங்க. முதல்ல அவன் சொல்லித்தரதை நான் சீரியஸாக தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். நாளாக நாளாக சுரேஷ் மேலே என் மனசு தாவ ஆரம்பிச்சிருச்சு. நான் கொஞ்சம் லிபரலாக அவன்கிட்ட சிரித்து பேச ஆரம்பித்தேன். அவனும் நான் பேசுகிறத கேட்டு மெதுவாக சிரிக்க ஆரம்பித்தான். கொஞ்சம் கொஞ்சமாக ஒருத்தரை ஒருத்தர் தொட்டு பேச ஆரம்பித்தோம். எங்கள் 2 பேருக்குள்ள நெருக்கம் மெதுவாக வளர ஆரம்பிச்சு ஒருத்தரை ஒருத்தர் நெருங்க ஆரம்பித்தோம். வீட்டில் ஆள் இல்லாதப்ப அவனோட நெருங்கி உரசிக்கிட்டு உட்கார்ந்து படிக்க ஆரம்பித்தேன். அப்போ எனக்கு அப்படியே வானத்தில் பறக்கிறது மாதிரி இருக்கும். எனக்கு தேர்வு எழுத வேண்டிய நாள் நெருங்கிருச்சு. 3ஆம் நாள் தேர்வு. பரீட்சை எழுதி முடிச்சாச்சுன்னா இனி சுரேஷை இப்படி பார்க்க முடியாதேன்னு வருத்தத்தில் நான் அவனை திடீர்னு கட்டி பிடிச்சிட்டேன். அவனும் என்னையும் கட்டி பிடிச்சிக்கிட்டான். இப்படி நாங்கள் இருந்த நிலையில திடீர்னு கிருஷ்ணவேணி அங்கே வந்துட்டான். நாங்கள் சுதாரிச்சுக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் விட்டு விலகி நின்றுட்டோம். நான் உடனே வீட்டுக்கு கிளம்பிட்டேன். நான் போகும்போது கிருஷ்ணவேணி என்னைய பார்த்து விஷமத்தனமாக சிரிச்சா. அதுக்கு பிறகு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலை. ஒருவேளை கிருஷ்ணவேணி இந்த விஷயத்தை சுரேஷோட அம்மா கிட்ட சொல்லிட்டாலோ என்னவோ. மறுநாள் நான் சுரேஷ் வீட்டுக்கு போனேன். அப்போ சுரேஷ் என்னைய பார்த்து, இனிமே நீ இங்கே வராத, நீயே படித்து எக்ஸாம் எழுதிக்கன்னு சொல்லிட்டான். அன்றைக்கு தான் நான் சுரேஷை கடைசியாக பார்த்தது. இன்றைக்கு வரைக்கும் நான் அவனை பார்க்கல. அவன் என்ஜினியரிங் படித்து இப்போ நல்ல வேலையில் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அவன் மட்டும் என்னை காதலிச்சிருந்தா எனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? இதுக்கு என்னைய குறை சொல்கிறதா இல்லை அவனை குறை சொல்கிறதா? அதுக்கு பிறகு என் அறிஞ்ச பருவத்தில் எனக்கு மெச்சூரிட்டி வந்துருச்சுன்னு எனக்கு நானே நினச்சிக்கிட்ட காலத்தில் நடந்த நிகழ்ச்சி தான் என் வாழ்க்கையவே மாற்றி போட்டுருச்சு. அடுத்து என் வாழ்க்கையில் வந்தவன் தான் இந்த கமலக்கண்ணன்.
இந்த வருடம் நான் இன்டர் எக்ஸாமில் பரீட்சை எழுதியதால் என்னால் எந்த மேற்படிப்பிலும் சேர முடியவில்லை. அதற்கு அடுத்த வருடம் எங்கள் மாவட்டத்தின் தலைநகரில் இருந்த டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்டில் டீச்சர் ட்ரைனிங் படிப்பதற்காக என்னை என் அம்மா சேர்த்து விட்டார். அந்த பயிற்சி பள்ளியில் இருந்த ஹாஸ்டலில் என்னை சேர்த்து விட்டு, நன்றாக படி, விடுமுறை நாட்களில் நான் உன்னை வந்து பார்க்கிறேன் என்று கூறி என் அம்மா ஊருக்கு கிளம்பினார். எங்கள் ஹாஸ்டல் வார்டன் மேம் மிகவும் கண்டிப்பானவர். வகுப்பு நாட்களில் வகுப்புகளுக்கு சென்று வரும் நேரம் தவிர மற்ற நேரங்களில் ஹாஸ்டலை விட்டு வெளியே செல்ல அனுமதிக்க மாட்டார். சனிக்கிழமை மதியம் வரைக்கும் தான் கிளாஸ் இருக்கும். அன்று மட்டும் கடைக்கும் கோவிலுக்கும் சென்று வர அனுமதிப்பார். ஞாயிறு பேரண்ட்ஸ் வரும் நாள். அன்று அவர்களுடன் மட்டும் வெளியே சென்று வர அனுமதி. என் அரை தோழியின் பெயர் ஷர்மிளா. மிகவும் நல்ல பெண். எனக்கு மிகவும் நெருக்கமான தோழியாகிவிட்டாள். சனிக்கிழமை தோறும் மதியத்திற்கு மேல் நானும் அவளும் வெளியே சென்று வர கிளம்பி விடுவோம். நான் ஏற்கனவே அழகாக இருந்ததால் என்னை மேலும் அழகுபடுத்திக் கொள்வதில் எனக்கு தனி விருப்பம். எனவே அவளையும் அழைத்து கொண்டு அடிக்கடி அலங்கார பொருட்கள் விற்கும் கடைகளுக்கே சென்று விடுவேன். அப்படி ஒரு நாள் கடை பஜாரில் இருந்த ஒரு ஃபேன்சி ஸ்டோருக்கு சென்றோம். அந்த கடையின் உரிமையாளர் எங்களை மகிழ்வுடன் வரவேற்றான். பார்ப்பதற்கு அழகாகவும் இளமையாக சினிமா கதாநாயகன் போல் இருந்தான். அவனை பார்த்ததுமே என் மனதிற்குள் பட்டாம்பூச்சி லேசாக படபடத்தது. அந்த கடையில் பொருட்களை வாங்கி கொண்டு அவனிடம் வந்து பொருட்களுக்கான பணத்தை கொடுக்கும்போது பொருட்களில் போட்டிருந்த விலையை விட மிகவும் குறைந்து தள்ளுபடி விலையில் கொடுத்தான். அந்த விலையை நாங்கள் ஏற்கனவே மற்ற கடைகளில் வாங்கிய பொருட்களின் விலையோடு ஒப்பிடும்போது மிகவும் குறைவாக இருந்தது. எனவே இனிமேல் பொருட்கள் வாங்குவதென்றால் இந்த கடைக்கே வருவதென்று முடிவு செய்தோம். நாங்கள் வாரந்தோறும் பொருட்கள் வாங்க அந்த கடைக்கே செல்ல ஆரம்பித்தோம். நாங்கள் அங்கு செல்லும் போதெல்லாம் அவன் எங்களை மகிழ்வுடன் வரவேற்று உபசரிப்பான். எங்களுக்கு வேண்டிய பொருட்களை அவனே நேரடியாக வந்து எடுத்து கொடுப்பான். நாட்கள் செல்ல செல்ல அந்த கடையிலேயே நானும் அவனும் நெருங்கி பேச ஆரம்பித்தோம். அவனுடைய பெயர் கமலக்கண்ணன் என்று சொன்னான். நான் அவனை பெரிய பணக்காரன் என்று நினைத்து கொண்டேன். நான் அவனுடன் நெருக்கமாவது என் தோழிக்கு பிடிக்கவில்லை. அவனை பார்த்தால் அவ்வளவு நல்லவனாக தெரியவில்லை. அவனுடன் நீ பழகாதே என்று என்னை எச்சரித்தாள். நான் அந்த கடை முதலாளி இளைஞனுடன் பழகுவதற்கு சர்மிளா பொறாமைப்படுகிறாள் என நினைத்து அவளை தவிர்த்துவிட்டு நான் மட்டும் அவனை தேடி அந்த கடைக்கு செல்ல ஆரம்பித்தேன். நான் அந்த கடைக்கு போகும்போதெல்லாம் அவன் கடை வேலையை விட்டுவிட்டு நாங்கள் இருவரும் கடையின் ஒதுக்குப்புறமான இடத்தில் நேரம் போவது தெரியாமல் பேச ஆரம்பித்தோம். இப்படி ஒரு நாள் அவனுடன் பேசிக்கொண்டிருக்கும் போது என்னிடம் அவன் என்னை காதலிப்பதாக கூறினான். ஏற்கனவே முதல் சந்திப்பிலேயே அவனை எனக்கு மிகவும் பிடித்திருந்ததால் நானும் அவன் காதலை ஏற்றுக்கொண்டேன்.
அதன் பின் நாங்கள் வார வாரம் கோவில், பார்க் என வெளியில் ஜாலியாக சுற்ற ஆரம்பித்தோம். இதேபோல் ஒரு நாள் நாங்கள் ஒரு பார்க்கிற்கு சென்றிருந்த பொழுது பெரிய மழை வந்து விட்டது. இருவரும் நன்றாக நனைந்து விட்டோம். ஒதுங்க கூட இடமில்லை. அருகில்தான் என் வீடு இருக்கிறது, அங்கே சென்று விடுவோம் என்று கூறி அவன் என்னை அவன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். அதற்குள் இருவரும் தொப்பல் தொப்பலாக நனைந்து விட்டோம். வீட்டிற்குள் சென்றதும் எனக்கு குளிரில் உடம்பு நடுங்க ஆரம்பித்து விட்டது. அதை கண்டு அவன் என்னை சட்டென்று அணைத்து கொண்டான். அந்த நேரத்தில் நான் என்னையே மறந்து விட்டேன். சாஸ்திர சம்பிரதாயங்களோடு நடக்க வேண்டிய சடங்கு அங்கு சத்தமே இல்லாமல் அரங்கேறியது. அன்று நான் தவறு என்று தெரிந்தும் அந்த தவறுக்கு இடம் கொடுத்து விட்டேன். சுய நினைவு வந்தவுடன் ஐயோ தவறு செய்து விட்டோமே என்று நினைத்தவுடன் எனக்கு அழுகை வந்து விட்டது. நான் அழ ஆரம்பித்தேன். அவன் ஒரு புடவையை என்னிடம் கொடுத்து, இதை கட்டி கொண்டிரு, நான் ஒரு 5 நிமிடத்தில் வந்து விடுகிறேன் என்று கூறி வெளியில் சென்று பூவோடு வந்தான். அதை என் தலையில் வைத்துவிட்டு அருகில் இருந்த குங்குமச் சிம்மிலிருந்து குங்குமத்தை எடுத்து என் நெற்றியில் இட்டுவிட்டு, இன்று முதல் நாம் இருவரும் கணவன் மனைவி ஆகிவிட்டோம் என்று கூறினான். அதற்கு பின் தான் எனக்கு சற்று நிம்மதியே வந்தது. அதற்கு பின் அடுத்த முறை நான் அவனை சந்திக்கும் பொழுது, நாம் எப்பொழுது ஊரறிய திருமணம் செய்து கொள்வது என்று கேட்டேன். உன் படிப்பு முடியட்டும், நானே உன்னுடன் உன் ஊருக்கு வந்து உன் அம்மாவிடம் பேசி அவர்களது சம்மதத்துடன் நம் திருமணத்தை நடத்தி விடுகிறேன் என்றான். அப்பொழுதுதான் அவன் மீது எனக்கு முழு நம்பிக்கையே வந்தது. வார வாரம் அந்த வீட்டில் நாங்கள் இருவரும் சந்திப்பது தொடர்கதையானது. அங்கு நாங்கள் இளமை வானில் சிறகடித்து பறந்தோம். ஒரு நாள் விடுதியிலிருந்து வகுப்புக்கு செல்ல அறையில் தயாராகி கொண்டிருந்தேன். அப்பொழுது திடீரென எனக்கு தலை சுற்றுவது போல் இருந்து மயக்கமாகி கீழே விழ இருந்தேன். அருகில் இருந்த சர்மிளா என்னை பிடித்து கொண்டாள். எனக்கு உடம்புக்கு ஏதோ மாதிரி இருக்கிறது என்று கூற விடுதி வார்டனிடம் அனுமதி பெற்று என்னை ஒரு ஆஸ்பத்திரிக்கு அழைத்து கொண்டு சென்றாள். அங்கு என்னை பரிசோதித்த டாக்டர் நான் கர்ப்பமாக இருப்பதாக கூறினார். எனக்கு தலையில் பெரிய இடி விழுந்தது போல் இருந்தது. சர்மிளா என்னை நன்றாக திட்டிவிட்டு என்னை கமலக்கண்ணன் கடைக்கு இழுத்து கொண்டு சென்றாள். நாங்கள் கடைக்கு சென்ற பொழுது கமலக்கண்ணன் கடையில் இல்லை. கடையில் வேலை செய்யும் பெண்ணிடம் கமலக்கண்ணன் எங்கே என்று கேட்க, சுற்றுலா சென்றிருந்த கடை முதலாளி வந்ததிலிருந்து கமலக்கண்ணன் கடைக்கு வருவதில்லை என்று கூறினாள். முதலாளி வந்து விட்டாரா? அப்படியானால் கமலக்கண்ணன் யார் என்று கேட்க, அவன் கடையில் வேலை செய்யும் மேனேஜர் என்றாள். எனக்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. சர்மிளாவை அழைத்து கொண்டு அவன் வீட்டிற்கு சென்றேன். அந்த வீட்டிற்கு சென்ற பொழுது அங்கு வேறொரு குடும்பம் இருந்தது. அப்பொழுதுதான் தெரிந்தது அந்த வீடு கமலக்கண்ணனின் முதலாளியின் வீடு என்று.
அந்த முதலாளி என்ன விஷயமாக கமலக்கண்ணனை தேடுகிறீர்கள் என்று கேட்க நான் விஷயத்தை கூறி அழுதேன். என்னம்மா படித்த பெண்ணாக இருக்கிறாய், இப்படி ஏமாந்து விட்டாயே, அவன் நல்ல பையனாய் இருக்கிறான் என்றுதான் நானும் கடையையும் வீட்டையும் அவனிடம் ஒப்படைத்து விட்டு ஒரு 2 மாதம் குடும்பத்தோடு வெளிநாட்டிற்கு சுற்றுப்பயணம் சென்றிருந்தேன். அதற்குள் இவ்வளவு வேலைகளை நடத்தியுள்ளான். கடையிலும் நிறைய பணம் கையாடல் செய்துவிட்டு நாங்கள் வருவது தெரிந்தவுடன் தலைமறைவாகிவிட்டான். போலீசில் சொல்லி அவனை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று கூறினார். ஐயோ, இவனை நம்பி இப்படி ஏமாந்து விட்டேனே, இந்த விஷயம் வெளியில் தெரிந்தால் என் வாழ்க்கை மட்டுமல்ல, எனக்கு அடுத்து இருக்கும் என் இரு தங்கைகளின் வாழ்க்கையும் நாசமாகிவிடுமே என்று சர்மிளாவின் கையை பிடித்து கொண்டு அழுதேன். எனக்கு தெரிந்த எங்க ஊர் பெண் ஒருவர் இங்கே ஒரு ஆஸ்பத்திரியில் நர்ஸாக இருக்கிறார் என்று அவரிடம் என்னை அழைத்துச் சென்ற சர்மிளா என் விஷயத்தை அந்த நர்சம்மாவிடம் கூறி இவளின் வயிற்றில் வளரும் கருவை அகற்ற வேண்டும் என்று கூறி வேண்டினாள். அதற்கு அந்த அம்மா, இது சட்டப்படி குற்றம், இதற்கு நிறைய செலவாகுமே என்று கூறினார். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை என்று கூறி என் கையில் இருந்த தங்க வளையல்களை அவரிடம் கொடுத்தேன். சர்மிளாவும் இதை வாங்கி கொண்டு பணமாக்கி உடனே ஏற்பாடு செய்யுங்கள் என அவர் கையை பிடித்து கொண்டாள். இதற்கு அடுத்த வாரம் அந்த நர்சம்மா மூலம் அவருக்கு தெரிந்த ஒரு ஆஸ்பத்திரியில் எனக்கு கருக்கலைப்பு நடந்தது. கருக்கலைப்பிற்கு பின் விடுதி அறையில் எனக்கு இரத்தப்போக்கு நிற்கவில்லை. எழுந்து நடக்கக்கூட முடியவில்லை. இதை அறிந்த விடுதி வார்டன் என்னை பார்த்துவிட்டு உடனே என் அம்மாவுக்கு தகவல் அனுப்பினார். எனக்கு உடம்பு முடியவில்லை என்ற தகவல் கிடைத்த உடனேயே என் அம்மா பக்கத்து வீட்டு அத்தை ஒருவரை உடன் அழைத்து கொண்டு விடுதிக்கு வந்து விட்டார். அங்கு சர்மிளா மூலம் கமலக்கண்ணனால் எனக்கு ஏற்பட்ட விஷயத்தை கேட்டு என்னை அடித்து துவைத்து விட்டார். உடன் வந்த அத்தை தான் நடந்தது நடந்து விட்டது, அடுத்து நடக்க வேண்டியதை பார் என்று என் அம்மாவை சமாதானப்படுத்தினார். நீ படித்து கிழித்தது போதும் என்று எனது பொருட்களை எடுத்துக்கொண்டு கல்லூரியிலிருந்து என்னை ஊருக்கு அழைத்து கொண்டு வந்து விட்டார். வீட்டிற்கு வந்த பின் வீட்டில் யாரும் என்னுடன் பேசவில்லை. தங்கைகளும் அழுது கொண்டே இருந்தார்கள். அன்று முதல் வீட்டில் மகிழ்ச்சிக்கே இடமில்லாமல் போய்விட்டது. என் விஷயத்தை உடன் வந்த என் பக்கத்து வீட்டு அத்தை அவருக்கு வேண்டிய பெண்ணிடம் ரகசியமாக கூற, அவர் இன்னொரு பெண்ணிடம் ரகசியமாக கூற, இப்படியே ரகசியமாகவே என் விஷயம் ஊர் முழுக்க பரவிவிட்டது. உலைவாயை மூடினாலும் ஊர்வாயை மூட முடியுமா? கமலக்கண்ணனால் என் வாழ்க்கையே இருண்டு விட்டது. இதில் என் மேல் தவறு என்று சொல்வதா, இல்லை கமலக்கண்ணன் மேல் தவறு என்று சொல்வதா? இன்று நான் எடுக்கும் இந்த முடிவை அன்றே எடுத்திருப்பேன். என் தங்கைகளின் வாழ்வு கெட்டுவிடுமே என்று பேசாமல் இருந்து விட்டேன்.
அடுத்து என் முன்னே வருபவர் டாக்டர் வாசுதேவன். ஆஸ்திரேலியாவில் பெரிய டாக்டராக உள்ளார். நிறைய வசதி படைத்தவர். அதற்கு நேர் எதிர்ப்பதும் அவர் மனது. என் தங்கைகள் இருவரும் வளர்ந்து அடுத்தடுத்து திருமண பருவத்திற்கு வந்து விட்டார்கள். என் விஷயம் கேள்விப்பட்டு யாரும் என்னை பெண் கேட்டு வரவில்லை. தங்கைகளுக்கு திருமண ஏற்பாடு செய்ய சொல்லி அம்மாவிடம் கூறினேன். எனக்கு திருமணம் ஆகாததால் அவர்களையும் யாரும் பெண் கேட்டு வரவில்லை. ஒரு நாள் திருமண புரோக்கர் ஒருவர் எங்கள் வீட்டிற்கு வந்து என் அம்மாவிடம், உங்கள் மூத்த மகளுக்கு ஒரு வரன் வந்துள்ளது. அவர் வெளிநாட்டில் வசதியாக இருக்கிறார். அவர் மனைவி இறந்து விட்டார். உங்கள் மகளை இரண்டாவது திருமணம் செய்ய கேட்கிறார்கள் என்றார். எனக்கு விருப்பமில்லை. என் அம்மாவின் பிடிவாதத்தாலும் என் தங்கைகளின் வாழ்விற்காகவும் சம்மதித்தேன். அந்த வரனின் அண்ணன் என்று ஒருவர் திருமண புரோக்கருடன் வந்து என்னை பார்த்துவிட்டு என் அம்மாவிடம் பேசிவிட்டு, என் தம்பி அடுத்த வாரம் வந்து உங்கள் மகளை பார்ப்பார் என்று கூறிவிட்டு சென்றார். டாக்டர் வாசுதேவனும் எங்கள் வீட்டுக்கு வந்தார். என்னை பார்த்துவிட்டு என்னை தனியாக அழைத்து கொண்டு சென்று பேசினார். எனக்கு 2 மகள்கள் உள்ளார்கள். அவர்கள் என்றால் எனக்கு உயிர். அவர்களுக்காகத்தான் நான் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன். உன் இரு தங்கைகளின் திருமண செலவையும் நானே பார்த்துக் கொள்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை, நம் திருமணத்திற்கு பின் நமக்கு குழந்தை பிறக்கக்கூடாது என்றார். நான் என் கடந்த கால நிகழ்வுகளை சொல்ல போனேன். அவரோ, அது எனக்கு தெரியும், வெளிநாட்டில் இதெல்லாம் சகஜம், அதை மறந்துவிடு, எனக்கு உன்னை மிகவும் பிடித்திருக்கிறது என்று சொன்னார். எனக்கும் டாக்டர் வாசுதேவனுக்கும் எளிய முறையில் திருமணம் நடந்து முடிந்தது. அவர் சொன்னது போல் என் தங்கைகளின் திருமணத்திற்கான வசதிகளை செய்து கொடுத்துவிட்டு என்னை ஆஸ்திரேலியாவிற்கு அழைத்து கொண்டு வந்து விட்டார். நான் அவர் இரு குழந்தைகளையும் என் குழந்தைகள் போல் பாசம் காட்டி வளர்க்கலானேன். ஆனால் அந்த குழந்தைகள் என்னை விட்டு விலகியே இருந்தார்கள். நாட்கள் செல்ல செல்ல கொஞ்சம் கொஞ்சமாக என்னிடம் ஒட்ட ஆரம்பித்தார்கள். அந்த வீடு பெரிய வீடு. வீட்டு வேலைகள் அனைத்தையும் நானே செய்தேன். வீட்டு வேலைக்கு ஆட்கள் இல்லை. பிள்ளைகளை வளர்ப்பதிலும் நான் எந்த குறையும் வைக்கவில்லை. என்ன காரணம் என்று தெரியவில்லை. கிளினிக்கில் வேலை செய்த ஆட்களையும் நிறுத்திவிட்டார். அந்த வேலைகளையும் நானே செய்ய வேண்டியதாகிவிட்டது. நாள் முழுவதும் எனக்கு வேலை இருந்து கொண்டே இருக்கும். மொத்தத்தில் சம்பளமில்லாத வேலைக்காரியாக மாறிவிட்டேன். ஒவ்வொரு நாள் இரவிற்கும் அவருக்கு போதையானால் உறவுக்கு நான் உடன்பட்டாக வேண்டும். குழந்தை உண்டாகாமல் இருக்க மருந்து மாத்திரைகளை கொடுத்துவிட்டுத்தான் உறவு கொள்வார். பகலில் நான் ஒரு வீட்டு வேலைக்காரி, குழந்தைகளுக்கு தாசி, இரவில் இவருக்கு வேசி என்றே மாற்றிவிட்டார். நான் எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை, பொறுத்து கொண்டேன். என் மனம் வருந்தும் போதெல்லாம் இந்த கடற்கரைக்குத்தான் வருவேன். இந்த கடல்தான் எனக்கு ஆறுதல் தரும்.
இப்படி இருக்கையில் விதி விளையாடியது. எனக்கு எப்படியோ குழந்தை உண்டாகிவிட்டது. இதை அறிந்த அவர் என்னை அடித்து துன்புறுத்த ஆரம்பித்து விட்டார். என்னை மீறி இது எப்படி நடக்கும்? நீ யாருடன் உறவு வைத்துள்ளாய் என்று சொல் என்று கேட்டார். இந்த பாஷை தெரியாத ஊரில் உங்களை விட்டால் எனக்கு ஆரை தெரியும் என்று கூறியதற்கு, இந்த ஆஸ்பத்திரியில் தான் நிறைய ஆண்கள் வந்து செல்கிறார்களே, அவர்கள் யார் எனக்கு சொல், இந்த விஷயத்தில் தான் நீ ஏற்கனவே பழக்கப்பட்டவளாச்சே என்று என்னை குதிரை எடுக்க ஆரம்பித்து விட்டார். என்றோ என் வாழ்க்கையில் தவறு என்று தெரிந்தும் நான் செய்த தவறு இன்று என்னை தண்டிக்க ஆரம்பித்து விட்டது. அந்த தண்டனையை நானே எனக்கு தரப்போகிறேன். இந்த கொடிய வாழ்க்கையிலிருந்து என்னை மீள வைக்கும் விஷமே என்னுள் செல். நான் குடித்த விஷம் என் உடம்பினுள் விளையாட ஆரம்பித்து விட்டது. எனக்கு மயக்கம் வருகிறது. நான் இந்த மண்ணுலகை விட்டு, என் வாழ்க்கையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சென்று கொண்டிருக்கிறேன். அது என்ன, என் குழந்தைகள் என்னை அம்மா அம்மா என்று அழைக்கும் சத்தம் கேட்கிறதே.
அம்மா, அம்மா, எங்களை விட்டு ஏம்மா போறீங்க? எங்களை விட்டு போயிடாதீங்க. எங்களுக்கு நீங்க தான் அம்மா. எங்களுக்கு நீங்க வேணும். எங்களை விட்டு போயிடாதீங்க.
என்ன ஒரு கொடுமையான வாழ்க்கை இந்த பெண்ணிற்கு. அந்த பெண்ணின் குழந்தைகளும் அம்மா என்று அவரை தேடி வந்து விட்டார்கள். அவர் கணவரும் மனம் திருந்தி வந்து விட்டார். அந்த பெண் உயிர் பிழைத்து இனி ஒரு நல்ல வாழ்வு வாழ ஆண்டவனை வேண்டுகிறேன்.